கப்பல் கட்டுப்பாட்டை இழந்தால் விதிமுறைகள் எதுவும் இல்லை என்றால் யாரை பின்பற்றுவீர்கள்? ஒரு பகுத்தறிவுவாதியை அல்லது தனக்கு வேண்டியதை வெறியுடன் போராடி பெறுபவனா? ஒவ்வொரு முடிவும் ஒரு படுகொலைக்கு வழிவகுக்கும். எந்த பக்கம் சேர்வீர்கள்? பூமி மெதுவாக அழிந்து வரும்போது கதை தொடங்குகிறது. விஞ்ஞானிகள் உயிர்வாழ ஒரு புதிய கிரகத்தை தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பிறகு 2063 இல் அவர்கள் அதை கண்டுபிடித்தார்கள். மனிதர்கள் குடியேறக்கூடிய ஒரு கிரகம் திரையில் தோன்றியது. ஒரு விண்வெளி குழு முன்னோடியாக அனுப்பப்படும் என்று அவர் கூறினார். இந்த பயணம் 86 ஆண்டுகள் நீடிக்கும் என்பதால் குழுவினரே கப்பலில் இனப்பெருக்கம் செய்வார்கள். அதன் மூன்றாவது தலைமுறைதான் அந்த கிரகத்தில் கால் பதிக்கும். இந்த குழுவினரை பூமியில் மரபணு மாற்றம் செய்தார்கள், முன்னணி விஞ்ஞானிகளின் மரபணுக்களை இணைப்பதன் மூலம். சிறப்பு பயிற்சி பெற்ற குழந்தைகளாக குழுவினர் ஏன் இருக்க வேண்டும் என்பதை ஒரு ஆண் விளக்குவதைக் கண்டேன். அவர்கள் அந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே பயிற்சி பெற்றிருந்தனர். அடுத்த கட்டமாக குழந்தைகள் புறப்பட தயாராக இருக்கும்போது மதிப்பிடுவது. குழுவினர் எவ்வளவு இளமையாக இருக்கிறார்களோ அவ்வளவு காலம் வளங்கள் பாதுகாக்கப்படும். ஆனால் ரிச்சர்ட் என்ற மனிதன் விண்வெளி பயணத்தின் சிக்கல்களை தனியாக எதிர்கொள்ள குழந்தைகள் போதுமான திறமையானவர்கள் இல்லை என்று கவலைப்பட்டான். பிறகு குழந்தைகள் வளர்க்கப்படும் ஒரு வசதிக்குள் ரிச்சர்ட் நுழைவதைக் கண்டேன். அவர் ஒரு முழு உடல் கவச உடையை அணிந்திருந்தார். குழந்தைகள் வசிக்கும் அறைக்குள் அவர் நுழைந்தார். உடனே குழந்தைகள் ஆனந்தத்தில் ஆர்ப்பரித்தார்கள். அவர்கள் படிப்புக்கு ரிச்சர்ட் மேற்பார்வையிடுவதைக் கண்டேன். பிறகு அவர் கிறிஸ்டோபர், சேலா மற்றும் ஜாக் ஆகியோரை தூங்க வைத்தார். ஜாக் மிகவும் பயமாக இருப்பதாக அவனிடம் சொன்னான். ஆனால் ரிச்சர்ட் அவனை பாதுகாப்பாக இருப்பான் என்று உறுதியளித்தான். அடுத்த நாள் ரிச்சர்ட் ஒரு முக்கிய முடிவை எடுத்தான். அவர்களுடன் செல்ல வேண்டும், அவர்களை வளர்த்து பாதுகாக்க வேண்டும் என்று பொறுப்பாளரிடம் கூறினார். இதன் மூலம் பணி 7 ஆண்டுகளுக்கு பதிலாக 4 ஆண்டுகளுக்கு பிறகு புறப்படலாம். இப்படி யாக ரிச்சர்டின் தலைமையில் பணி தொடங்கியது. அவர்களின் ஷட்டில் ஹியூமானிட்டாஸ் என்ற பெரிய கப்பலில் நங்கூரமிட்டது. அனைவரும் உள்ளே சென்று தங்கள் அறைகளை கண்டுபிடித்தார்கள். ரிச்சர்ட் கடைசியாக பூமியை பார்த்தான். 10 ஆண்டுகளுக்கு பிறகு. அன்று குழந்தைகளாக இருந்தவர்கள் இப்போது வளர்ந்து விட்டார்கள். அவர்கள் கப்பலில் தங்கள் நாளை தொடங்க எழுந்துவிட்டார்கள். அவர்களின் முதல் பாடம் இரண்டாம் தலைமுறையை கருத்தரிப்பது பற்றியது. அவர்களின் 24வது வயதில் தொடங்கும். குழுவினர் ரோபோக்கள் போல் தங்கள் அன்றாட வேலைகளை தொடர்ந்தனர். அவர்கள் ஒரு நீல திரவத்தை குடிப்பதைக் கண்டேன். கிறிஸ்டோபர் மற்றும் ஜாக் கிளாசிக்கல் இசையை கேட்டுக்கொண்டிருந்தனர். சேலா கப்பலில் நடந்து சுற்றுப்புறத்தை பார்த்தாள். பிறகு ரிச்சர்டிடம் பேசிக்குழுவினரின் வாழ்க்கை அர்த்தமற்றது என்று கூறினாள். ஆறுதல் படுத்தவர் அவளுக்கு தன் தாத்தா பாட்டியின் புகைப்படங்களை காட்டினார். எதிர்காலத்திற்காக தியாகம் செய்வது முக்கியம் என்று கூறினார். அன்றிரவு கிறிஸ்டோபரால் தூங்க முடியவில்லை. கப்பலின் சத்தத்தை மட்டுமே கேட்க முடிந்தது. அடுத்த நாள் ரிச்சர்ட் மற்றும் கிறிஸ்டோபர் ஹைட்ரோபோனிக் அறையில் இருந்தனர். பயிர்களின் நிலையை அவர்கள் சோதித்தனர். கிறிஸ்டோபரின் திரையில் தண்ணீரில் நச்சுத்தன்மை பற்றிய அறிவிப்பு தோன்றியது. அது ஏதோ ஒரு ரசாயனத்தை கையாளவில்லை என்று நினைத்து அதை பற்றி ரிச்சர்டிடம் கேட்டான். ஆனால் ரிச்சர்ட் அவனது கவலைகளை தள்ளுபடி செய்தான். அவனுக்கு இன்னும் சந்தேகம் இருப்பதாக தோன்றியது. எனவே பிறகு T56Jயின் கலவை பற்றி ஜாக்கிடம் கேட்டான். இந்த தகவல் ஏன் கிடைக்கவில்லை என்று அவர்கள் யோசித்தார்கள். இரவில் இருவரும் என்னவென்று கண்டுபிடிக்க திரும்பிச் சென்றனர். கிறிஸ்டோபர் ஃபயர்வாலை உடைத்து தகவலை கண்டறிந்தார்.
அந்த ரசாயன கலவை அவர்கள் குடிக்கும் நீல திரவத்தில் காணப்பட்டது. ஜாக் அதை ஒரு செரிமான துணை என்று நினைத்தான். ஆனால் அது உடலில் வேறு விளைவுகளை ஏற்படுத்துவதையும் அவர்கள் உணர்ந்தனர். அது அவர்களை மந்தமாகவும் கீழ்ப்படிமையாகவும் ஆக்கியது, அவர்களின் ஆசைகளையும் இன்பங்களையும் குறைத்தது. அவர்கள் விஷம் கொடுத்து கட்டுப்படுத்தப்பட்டார்கள். இதனால் அவர்கள் இயற்கையாக இனப்பெருக்கம் செய்யாமல் கப்பலை அதிகமாக நிரப்ப முடியாது. இருவரும் அந்த நீல திரவத்தை குடிப்பதை நிறுத்தினார்கள். பிறகு அவர்கள் காய் மற்றும் ஜூலியுடன் தகவல்களையும் கப்பலில் ஒரு மறைக்கப்பட்ட அறையை பற்றிய தகவலையும் பகிர்ந்து கொண்டார்கள். பிறகு கிறிஸ்டோபர் ரிச்சர்டுடன் ஒரு உரையாடல் நடத்தினார். அவர் அவர்களிடம் பொய் சொன்னதை தான் அறிந்ததாக கூறினார். ஆனால் குறிக்கப்படாத அறை 23 பற்றி மட்டுமே குறிப்பிட்டான். ரிச்சர்ட் அவனிடம் பணி அவர்கள் மீது பொய் சொல்ல வேண்டும் என்று ஒரு காரணத்திற்காக அந்த அறை மூன்றாவது தலைமுறைக்கு இருக்கலாம் என்று கூறினான். உரையாடலுக்கு பிறகு ரிச்சர்ட் பூமிக்கு ஒரு செய்தியை அனுப்பினான். அவர் குழுவினருடன் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று கேட்டு அவர்கள் அவனிடம் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். ஆனால் செய்தி செல்ல நேரம் எடுக்கும். அடுத்த நாள் சேலாவுடன் வரிசையில் நிற்கும்போது கிறிஸ்டோபர் அவளைப் பற்றி ஒரு மாயத்தோற்றத்தை கண்டான். அவர்கள் மதிய உணவு சாப்பிட்டார்கள். அவன் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். ஆனால் ஜாக் வந்து அவளிடம் அவள் மாறிவிட்டாள் என்று சொன்னான். ரிச்சர்ட் வந்து விதிகளின்படி அவளது கையை பிடிக்கக்கூடாது என்று சொன்னான். ஜிம் அறையில் கிறிஸ்டோபர் மற்றும் ஜாக் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்கள் தூரமாகச் சென்றது போல் தோன்றியது. மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. இருவரும் மருந்து எடுக்காததன் விளைவுகளை உணரத் தொடங்கினர். அவர்கள் கப்பலின் சத்தத்தை கேட்டனர். ஒரு கண்காணிப்பு அறைக்குச் சென்று அங்கு மற்றொரு குழு உறுப்பினரை கண்டனர். மூவரும் அதை பற்றி பேசினர். அவன் அது ஒருவித வெளிக்கிரக உயிரினமாக இருக்கலாம் என்று சொன்னான். சேலா மற்றும் ரிச்சர்ட் அவரது அலுவலகத்தில் இருந்தனர். அவர் அவளுக்கு பூமியிலிருந்து காய்ந்த தாவரங்களை காட்டினார். ஜாக் மற்றும் கிறிஸ்டோபர் அவர்கள் பேசுவதைக் கேட்டு அறைக்குச் சென்றனர். ஜாக் ரிச்சர்ட் சேலாவின் தோளை தொட்டு பொறாமைப்படுவதைக் கண்டான். அவர்கள் பூமியுடன் தொடர்பை இழந்தனர். ரிச்சர்ட் தனது டிரான்ஸ்மிட்டரை சரி செய்ய வேண்டும் என்று அறிவித்தான். ஜாக் அவருடன் செல்வான். மற்றவர்கள் தங்கள் பணியை தொடர்வார்கள். ஆயத்தங்கள் நடைபெற்று வருகின்றன. ஜாக் சேலாவை கண்டு அவளிடம் மீண்டும் சென்றான். அவர் அணிந்து கொள்ளப் போகும் உடையைப் பற்றி அவள் அவனிடம் சொன்னாள். அவன் அவளை பொருத்தமற்ற முறையில் தொடத் தொடங்கினான். ரிச்சர்ட் ஓடி வந்து அவளை அவளிடமிருந்து இழுத்தான். என்ன நடக்கிறது என்று அவனிடம் கேட்டானானால் அவன் ஓடிவிட்டான். தேடும்போது ரிச்சர்ட் சாலையில் ஃபீபியை சந்தித்தான். அவன் அந்த நீல நிறத்தை குடிப்பதை நிறுத்திவிட்டான் என்று அவள் சொன்னாள். அடுத்து அவர் கிறிஸ்டோபரிடம் ஓடியவனும் மருந்தை நிறுத்திவிட்டான் என்பதை கண்டான். அவர்கள் விவாதித்தனரானால் ஜாக் காட்டிய நடத்தையை தடுக்கவே மருந்து பயன்படுத்தப்பட்டது என்று ரிச்சர்ட் அவனிடம் சொன்னான். டிரான்ஸ்மிட்டரை சரி செய்ய கிறிஸ்டோபரிடம் கேட்டான். அது செயல்பட்டவுடன் பணி கட்டுப்பாட்டு மையத்திற்கு எதிராக அவர் குரல் கொடுக்கும்போது அவர் ஆதரவளிப்பார். மற்ற அனைத்து குழு உறுப்பினர்களும் கப்பலில் தங்கள் இடங்களில் இருந்தனர். அதே நேரத்தில் விண்வெளி நடைக்கு ஆயத்தங்கள் நடைபெற்று வருகின்றன. ஜாக் அமைப்பு அறைக்குள் நுழைந்தான். ரிச்சர்ட் மற்றும் கிறிஸ்டோபர் கப்பலுக்கு வெளியே சென்றனர். கிறிஸ்டோபர் இதற்கு முன் அவன் உணராத உணர்வுகளை அனுபவித்தான். அதனால் ரிச்சர்ட் அவன் மீது கண் வைத்திருந்தான். ரிச்சர்ட் டிரான்ஸ்மிட்டரின் பாகங்களில் ஒன்றை சரிசெய்த பிறகு இரண்டாவது பாகத்திற்கு சென்றான். கப்பலுக்குள் கப்பலிலிருந்து சத்தம் மீண்டும் ஒலித்தது. மேலும் குழுவினர் பதற்றமடைந்தனர். அவர்கள் வெளியே வேறு ஏதாவது இருக்கிறதா என்று சோதித்தனர். திடீரென ரிச்சர்ட் மற்றும் கிறிஸ்டோபருக்கு அடுத்த திரையில் ஏதோ தோன்றியது. அது ரிச்சர்டை காயப்படுத்தியது. அவனை கப்பலிலிருந்து தூக்கி எறிந்தது. கப்பலும் சில பிரச்சனைகளை சந்தித்தது. என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. அமைப்பு அறையில் ஒரு தீ ஏற்பட்டது.
கிறிஸ்டோபர் ரிச்சர்டை உள்ளே கொண்டு வந்து மருத்துவ அறைக்கு அழைத்துச் சென்றனர். வழிசெலுத்தல் முதல் தொடர்பு வரை அனைத்து வகையான பிழைகளும் தோன்றின. மருத்துவ குழுவும் சேலாவும் ரிச்சர்டை உயிர் கொடுக்க முயன்றனரானால் அது தோல்வியடைந்தது. சேலா மருத்துவ இயக்குனர் அவர் இறந்துவிட்டதாக அறிவித்தார். பிறகு குழுவினர் ஒரு கூட்டத்தில் என்ன நடந்தது என்று பேசினர். அவர்கள் கிரிக்கிங் சத்தத்தை குறிப்பிட்டனர். ஒரு குழு உறுப்பினர் அது நடந்தபோது அவன் திரையில் எதையோ பார்த்ததாகவும் அது ரிச்சர்டை அழுத்துவது போலவும் அது வெளிக்கிரக விஷயம் போலவும் தோன்றியதாக சொன்னான். ஃபீபி அழத் தொடங்கினாள். கிறிஸ்டோபர் அவர்களை ஆறுதல் படுத்தி அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னான். அமைப்பு மீண்டும் தொடங்கியது. மேலும் குழுவினர் கண்காணிப்பு சேமிப்பகத்தை சோதித்து வருகிறார்களானால் அமைப்பு அறையில் ஏற்பட்ட தீயினால் அனைத்து காட்சிகளும் அழிக்கப்பட்டன. அவர்கள் ஒரு புதிய முதன்மை அதிகாரியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஜாக் தான் தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னானால் மற்றவர்கள் ஒரு தேர்தலை நடத்த வேண்டும் என்றார்கள். அனைவரும் வாக்களித்து கிறிஸ்டோபரை முதன்மை அதிகாரியாக தேர்ந்தெடுத்தனர். ஜாக் பொறாமைப்பட்டானால் அவனுக்கு வாழ்த்துக்கள் கூறினான். முதல் கட்டளை டிரான்ஸ்மிட்டரில் ஏற்பட்ட சேதத்தை சரி செய்வது. தீயினால் கப்பலில் ஏற்பட்ட மற்ற பழுதுபார்ப்பு வேலைகளை செய்ய அவர் குழுவினருக்கு ஒப்படைத்தார். ரிச்சர்டுக்கு என்ன நடந்தது என்று பார்க்க கண்காணிப்பு அமைப்பு கடைசியாக இருந்தது. டிஸ்குகள் அப்படியே இருக்கும் என்று நம்பினார்கள். சேலா அவரது அலுவலகத்திற்குச் சென்று அவரது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பார்த்தால். கிறிஸ்டோபர் வாசலுக்கு வந்தபோது அவர் அவரது தனிப்பட்ட சேமிப்பகத்தை அழிக்க வேண்டும் என்று அவளிடம் சொன்னால் அவள் அதை செய்ய விரும்பவில்லை என்றாலும் அவர் ரிச்சர்டின் புகைப்படங்களை அவளுக்கு காட்டி பெற்றோரின் முக்கியத்துவம் பற்றி பேசினார். ரிச்சர்ட் அவனிடம் ஏன் தனது வாழ்க்கையை பற்றி சொன்னான் என்று கேட்டான். அவர்கள் நண்பர்களை விட அதிகமாக இருந்திருக்கலாம் என்று நினைத்துவானால் அவர் தனிமையாக உணர்ந்தார் என்று விளக்கினாள். அவர்கள் அவரது வீடியோ பதிவுகளை பார்த்தனர். அதில் அவர் பணிக்கான தனது நம்பிக்கையையும் அவர்களை எவ்வளவு அக்கறை காட்டினார் என்பதையும் விளக்கினார். கிறிஸ்டோபர் குழுவினரை தேடினான். அவர்கள் உணவகத்தில் அவர்கள் தங்கள் இடங்களில் இல்லாததால் கோபமாக இருந்ததை கண்டான். ஜாக் அவர்கள் குளிர்சாதன பெட்டியை சரி செய்து கொண்டிருப்பதாகவும் இதனால் உணவு வீணாகாமல் இருப்பதாகவும் சொன்னான். ஆனால் நிறைய உணவு வீணாகக்கூடியதாக இருந்தது. அதனால் அவர் புதிய தலைவரை கொண்டாட விருந்து ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்டான். அவர்கள் சாப்பிட்ட பிறகு காய் மற்றவர்களிடம் அந்த நீல நிறத்தை குடிக்க வேண்டாம் என்று சொன்னான். அனைவரும் அதை கொட்டினார்கள். சேலா மற்றும் கிறிஸ்டோபர் ரிச்சர்டின் வீடியோக்களை பார்த்து சிரித்து மகிழ்ந்தனர். கிறிஸ்டோபர் அவளிடம் ஈர்க்கப்பட்டான். ஜாக் ஜூலியிடம் ஈர்க்கப்பட்டான். அவன் அவளை தொட்டான். அவளும் அவனது கையை தொட்டாள். மற்றவர்கள் அவர்களை பார்த்தனர். பிறகு குழுவினர் சண்டையடித்து கப்பலில் ஓடுவதை கண்டேன் மகிழ்ச்சியாக. அனைவரும் ரிச்சர்ட்டின் தனிப்பட்ட சேமிப்பகத்தை பார்த்தார்கள். சேலா அவர்களை தனது பகுதியில் கண்டுபிடித்து போகச் சொன்னாள். ஆனால் அவர்கள் போக விரும்பவில்லை. ஜாக் கடைசி நபராக சென்றான். ரிச்சர்ட் இனி அவளை பாதுகாக்க இல்லை என்று சேலாவிடம் சொன்னான். அவள் மருத்துவ அறைக்கு திரும்பிச் சென்று ஒரு அறுவை சிகிச்சை கத்தியை எடுத்தாள். கிறிஸ்டோபர் ஜாக்கை கண்காணித்துக் கொண்டிருந்தான். அவன் சேலாவுக்கு ஏதாவது செய்வான் என்று பயந்து அவன் மருத்துவ அறையில் இருப்பதைக் கண்டு அவனுக்கு முன்னால் சென்றான். ஜாக் வந்தான். கிறிஸ்டோபர் இருவரும் நெருக்கமாக இருப்பதாக பாசாங்கு செய்தான். அதனால் அவன் சென்று விட்டான். சேலா அறுவை சிகிச்சை கத்தியால் அவனை அச்சுறுத்தினால் அவனது நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல். ஆனால் அவர் அவளுக்கு உதவ வந்துள்ளார் என்று சொன்னபோது அவர் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கட்டுப்பாட்டை இழந்து வருகிறார்கள். கிறிஸ்டோபர் சென்று வழியில் ஜாக்கை கண்டுபிடித்தான். அவனை சேலாவிடமிருந்து விலகி இருக்குமாறு சொன்னான். அப்போது அவர்கள் மீண்டும் ஒரு விசித்திரமான சத்தத்தை கேட்டனர். அவன் கப்பல் முழுவதும் அதை தொடர்ந்தான். மற்றவர்களும் அதை கேட்டனர்.
காய் ஜூலி மற்றொரு குழு உறுப்பினருடன் நெருக்கமாக இருப்பதை பார்த்தான். அதனால் அவன் கோபமடைந்து அவனை அடித்தான். அவர்கள் சண்டையிட்டார்கள். பிறகு உணவகத்தில் கிறிஸ்டோபர் குழுவினரை சரியாக நடக்க வைக்க முயன்றான். ஆனால் அவர்கள் அதை விரும்பவில்லை. திடீரெனகாய் அடித்த குழு உறுப்பினர் அவனை ஒரு கருவியால் தாக்கத் தொடங்கினான். அவனை அடிப்பதன் மூலம் அவனை தடுத்தான். அனைவரையும் காய் மற்றும் மற்றவரை சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லுமாறு சொன்னான். பிறகு பொதுவான அறையில் சந்திக்கச் சொன்னான். கூட்டத்தில் சண்டை முடிவுக்கு வர வேண்டும் என்றும் பழுதுபார்ப்பு தொடர வேண்டும் என்றும் சொன்னான். ஜாக் அவனை சவால் செய்தான். மற்றவர்கள் வேலை செய்யக்கூடாது என்று நினைத்தனர், ஏனெனில் அவர்கள் பணி இறுதி வரை வரமாட்டார்கள். கிறிஸ்டோபர் அவர்களது சந்ததியினர் வருவார்கள் என்றும் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் சொன்னான். ஒரு குழு உறுப்பினர் அவன் அமைப்பு அறையில் வேலை செய்ய விரும்பவில்லை என்று சொன்னான், ஏனெனில் வேற்று கிரகவாசிகள் அங்கே வசிக்கிறார்கள். ரிச்சர்ட் இறந்தபோது கிறிஸ்டோபர் அதை உள்ளே கொண்டு வந்ததாக அவன் நினைத்தான். ஃபீபி அவர்கள் கண்காணிப்பு அமைப்பை சரி செய்து என்ன நடந்தது என்று பார்க்கலாம் என்று பரிந்துரைத்தாளானால் ஜாக் அவளை அவமதித்து கிறிஸ்டோபர் அமைதியாக இருக்க சொன்னான். அவன் இனி விதிகளைப் பற்றி கவலைப்படவில்லை. மேலும் கிறிஸ்டோபர் சரியான தலைவர் இல்லை என்று கூறி மற்றவர்களை தனது பக்கம் ஈர்க்க முயன்றான். ஜாக் தான் தலைவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். மேலும் மற்றவர்களை தனது குழுவில் சேர நம்ப வைத்தான். அது வேற்று கிரகவாசிகளுடன் போராட போதுமானதாக இருக்கும். குழுவினரில் பலர் அவனை பின்தொடர்ந்தனரானால் சிலர் கிறிஸ்டோபருடன் இருந்தனர். வேற்று கிரகவாசிகள் அங்கே இருக்கலாம் என்று பயந்து அந்த குழு கண்காணிப்பு அறைக்குச் சென்று அமைப்பை சரி செய்தது. கிறிஸ்டோபர் சோதிக்க உள்ளே சென்றான். ஜாக் மற்றும் மற்றவர்கள் நடைபாதைகளில் அலைந்து அமைப்பு அறைக்குச் சென்றனர். அவனும் காய் உள்ளே சென்றார்கள். கிறிஸ்டோபரும் அங்கே இருந்தார்கள் என்பது தெரியாமல் அவர்கள் வேற்று கிரகவாசியை கண்டுபிடிக்க அறைக்குள் ஆழமாகச் சென்றனர். வெளியே இருந்தவர்கள் உள்ளே என்ன நடந்தது என்று பார்த்தனர். ஜாக் மற்றும் காய் பயத்துடன் ஓடியவர்கள் வெளியேறிய போது அறையை பூட்டினர். பிறகு அவர்கள் மற்ற குழுவினரிடம் வேற்று கிரகவாசிகள் தாக்கியதாக சொன்னார்கள். இதற்கிடையில் கிறிஸ்டோபர் கண்காணிப்பு டிஸ்கை மருத்துவ அறைக்கு சேலாவிடம் கொண்டு சென்றான். அவனும் அவளும் வேறு சிலரும் காட்சிகளை சோதித்தனர். அமைப்பு அறையிலிருந்து காட்சிகளை கண்டனர். மேலும் ஜாக் மற்றும் காய் தான் ரிச்சர்டை மின்சாரம் மூலம் கொன்றார்கள். பிறகு வேற்று கிரகவாசிகளை பற்றி பொய் சொன்னார்கள். குழு அமைதியாக இருக்க முடிவு செய்தது. என்ன செய்வது என்று கண்டுபிடிக்கும் வரை. கிறிஸ்டோபர் மற்றும் சேலா டிஸ்கை அவளது அறையில் மறைத்து ஜாக் பற்றி பேசினர். அவன் மனிதர்கள் மருந்து இல்லாமல் அவர்களின் உண்மையான சுயத்தில் இருப்பதாக நினைத்தானானால் அவள் உடன்படவில்லை. இருவரும் வேறுபட்டவர்கள் என்று சொன்னாள். மற்றவர்கள் உண்மையை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என்றும் ஒருவேளை அவனும் கவலைப்பட மாட்டான் என்றும் தான் கவலைப்படுவதாக சொன்னான். சேலா அவளுடன் தங்கச் சொன்னாள். அவர்கள் முத்தமிட்டு ஒன்றாக தூங்கினர். காலையில் சேலாவின் அறைக்கதவு தட்டப்பட்டது. ஜாக் அவன் உள்ளே வருவான் என்று சொன்னான். எப்படி வேண்டுமானாலும். அவள் மற்றும் கிறிஸ்டோபர் கதவை திறந்த போது ஜாக் மற்றும் காய் அவர்களை உணவகத்தில் மற்றொரு விருந்துக்கு அழைத்தனர். கிறிஸ்டோபரின் குழு வந்தனர். மற்றவர்கள் ஏற்கனவே சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஜாக் அவர்களை உணவு எடுத்துக் கொள்ளும்படி அழைத்தான். அவர்கள் உட்கார்ந்தவுடன் அவன் எழுந்து தன்னை புதிய முதன்மை அதிகாரியாக அறிவித்தான். திடீரென கிறிஸ்டோபர் எழுந்து ஒரு திரைக்கு சென்று சம்பவத்திலிருந்து காட்சியை இயக்கினான். ஜாக் ரிச்சர்டை கொன்றான் என்றும் வேற்று கிரகவாசிகள் யாரும் இல்லை என்றும் அவன் அவர்களிடம் பொய் சொன்னான் என்றும் மற்றவர்களிடம் சொன்னான். அவன் ஜாக்கிடம் தன்னையே சிறை வைத்துக் கொள்ளும்படி கேட்டான். அதே நேரத்தில் அவர்கள் திட்டத்தை கலந்தாலோசித்து என்ன செய்வது என்று தீர்மானிப்பார்கள். அனைவரும் கோபமடைந்தனர். ஜாக் ஒப்புக்கொண்டான். அவர் அவர்களை பாதுகாக்க அதை செய்ததாகச் சொன்னான். ஏனெனில் வேற்று கிரகவாசி ரிச்சர்டுக்குள் இருந்தான். கிறிஸ்டோபர் அதை உள்ளே கொண்டு வந்தான். வேற்று கிரகவாசி கப்பலில் இருப்பதாகவும் அவர்களில் ஒருவருக்குள் மறைந்திருப்பதாகவும் மற்றவர்களை நம்ப வைத்தான்.
அனைவரும் அதை கண்டுபிடித்து கொல்ல வேண்டும் என்று சொன்னான். அவர்கள் அனைவரும் ஒப்புக்கொண்டனர். அவன் அவர்களை ஒருவருக்கொருவர் எதிராக தூண்டினான். அவர்கள் சண்டையிடத் தொடங்கினர். அவர்கள் மருத்துவ அறையில் வேலை செய்யும் குழு உறுப்பினர் என்று நினைத்து அவனை துரத்தத் தொடங்கினர். கிறிஸ்டோபரும் துரத்தினான். காய் அவனை முதலில் அடித்தான். பிறகு மற்றவர்கள் கலந்து அந்த குழு உறுப்பினரை உதைத்துக் கொன்றனர். கிறிஸ்டோபர் தனது குழுவினரை கப்பலில் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றான். அதே நேரத்தில் ஜாக்கின் குழு மருத்துவ அறைக்குள் சென்று தங்களை ஆயுதபாணியாக்கிக் கொண்டது. கிறிஸ்டோபரின் குழு என்ன செய்வது என்று கண்டுபிடிக்க முயன்றது. சிலர் கைவிட விரும்புவதாகவும் இப்போது அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்றும் சொன்னார்கள். அவர்கள் ஜாக்கின் குழுவில் சேரவும் பிறகு அவனை பிடிக்க முயற்சி செய்யவும் நினைக்கிறார்கள். ஏனெனில் அவனது குழுவிடம் ஆயுதங்கள் இருந்தன, அவர்களிடம் இல்லை. சேலா கிறிஸ்டோபருக்கு மறைக்கப்பட்ட அறையில் ஆயுதங்கள் மறைக்கப்பட்டுள்ளன என்பது தெரியும் என்பதை உணர்ந்தாள். கிறிஸ்டோபர் அதை தனியாக தேடினான். அவன் ஒரு அறையை திறந்து உள்ளே ஊர்ந்தான். அதை தேடினான். இறுதியாக அதை கண்டுபிடித்தபோது அவரால் அதை திறக்க முடியவில்லை. மேலும் ஒரு எச்சரிக்கை ஒலி எழுப்பத் தொடங்கியது. அதை ஜூலியும் மற்றொரு குழு உறுப்பினரும் கேட்டனர். அவன் அறைகளில் இருப்பதையும் கேட்டனர். ஜாக்கிடம் அதை சொன்னார்கள். கிறிஸ்டோபர் அறைகளை திறக்க சில கருவிகளை எடுக்க வெளியே சென்றான். ஆனால் அவன் திரும்பி வந்தபோது மற்ற குழு அறைகளை பிரித்துவிட்டது. அவர்கள் மறைக்கப்பட்ட அறையை திறந்து ஆயுதங்களை கண்டனர். காயவை மூன்றாவது தலைமுறைக்கு என்று நினைத்தானானால் ஜாக் அவை தங்களுடையது என்று சொன்னான். கிறிஸ்டோபரின் குழுவிலிருந்து இருவர் ஜாக்கின் குழுவில் மற்றும் மற்றவர்களுடன் சேர விரும்பினார்கள். மிச்சமிருப்பவர்கள் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஜாக் கேட்டான். சேலா, ஃபீபி மற்றும் கிறிஸ்டோபர் ஜாக்கிடம் நெருங்குவதற்கு ஒரு திட்டத்தை வகுத்தனர். கிறிஸ்டோபர் அவனை கொல்ல வேண்டும் என்று பரிந்துரைத்தானானால் ஃபீபி அதை விரும்பவில்லை. சேலா அவர்களை திரையில் கண்காணித்த அவர்கள் நகர்வதைக் கண்டு அவர்களை துரத்துவதைக் கண்டாள். அவர்கள் மின்சாரத்தை துண்டித்து அறைக்கு வந்தனர். சேலா தனது குழுவினரிடம் எதிர்க்க வேண்டாம் என்று சொன்னாள். மற்றவர்கள் அறைக்குள் நுழைந்து அவர்களை பிடித்தபோது அவர்கள் கிறிஸ்டோபரை இழுக்கும்போது சேலா அவர்களை தடுத்தாள். மேலும் ஜாக்கிடம் தனியாக பேச வேண்டும் என்று கேட்டாள். அவள் அவனுடன் இருக்க விரும்புவதாகவும் அவனது குழுவில் சேர விரும்புவதாகவும் சொன்னாள். அவள் அவனை நோக்கிச் சென்றபோது ஆனால் அவன் அவளை நிராகரித்து அவளை கேலி செய்தான். ஃபீபி அவர்கள் அனைவரும் பைத்தியமாகிவிட்டார்களா என்று கேட்டு வந்தபோது அவர்கள் அப்படி செயல்பட வேண்டாம் என்று தீர்மானிக்கலாம் என்று அவள் சொன்னாள். ஆனால் அவர்கள் அனைவரும் அவளை அமைதியாக இருக்கச் சொன்னார்கள். திடீரெனகாய் அவளை அனைவரும் ஆச்சரியத்தில் ஜாக் உட்பட அவளுக்கு முன் கொன்றான். ஆனால் அவன் சூழ்நிலையை மாற்றி கிறிஸ்டோபரை துரத்தினான். அவனும் சேலாவும் தப்பித்தனர். ஆனால் மற்றவர்கள் அவர்களை கப்பல் முழுவதும் துரத்தினர். அவர்கள் ஒரு வெண்ட் ஹோலில் ஒளிந்து கொண்டார்களானால் மற்றவர்கள் அதை விரைவில் கண்டுபிடித்தார்கள். ஜாக் உள்ளே சுட்டான். மேலும் அவர்கள் தங்கள் உணவுப் பொருட்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஜூலி அவனுக்கு கவனமாக இருக்கச் சொன்னாள். அவனை பிடிக்க முடியுமா என்று பார்க்க ஒருவனை துரத்த அனுப்பினானால் அவர்கள் மீண்டும் தப்பித்தனர். திடீரென யாரோ அவர்களை சுட்டார்கள். அதனால் அவர்கள் ஆயுதங்களை தேடத் தொடங்கினர். கிறிஸ்டோபர் ஒரு தீயை அணைக்கும் கருவியை கண்டுபிடித்தான். காய் மருத்துவ அறைக்குள் நுழைந்தபோது அவர்கள் அவனை செயலிழக்கச் செய்து தற்செயலாக அவனை கொன்றனர். ஜாக் அவர்களை விரைவாக கண்டுபிடித்து அவர்கள் ஓடும்போது அவர்களை சுட்டான். அவர்கள் ஒரு காற்றுப்பூட்டு அறையில் நுழைந்தனர். மேலும் கிறிஸ்டோபர் சேலாவிடம் விண்வெளி உடையை அணியச் சொன்னான். அவன் காற்றுப்பூட்டு அறையின் ஜன்னலை மறைத்தான். ஜாக் வந்தபோது அவன் தயக்கமின்றி சுட்டான். திடீரென அவன் உள்ளே இழுக்கப்பட்டான். ஏனெனில் வெளிச்செல்லும் ஹட்ச் திறக்கப்பட்டிருந்தது. அவன் சேலாவை பிடித்து ஹட்சை மூடச் சென்றான். அவளுடன் சண்டையிட்டு இறுதியில் ஒரு கத்தியால் குத்தினான். கிறிஸ்டோபர் அவனை ஹட்சுக்கு வெளியே தள்ளினானால் அவர்கள் சண்டையிடும்போது அவனும் விண்வெளிக்கு வெளியே இழுக்கப்பட்டான். ஜாக் ஹட்சை மூடுவதற்கு முன்பு சேலா அவனை வெளியே தள்ளினாள். அவள் கிறிஸ்டோபரை தேடினாள். அவன் திரும்பி வருவதற்காக காத்திருந்தாள். திடீரென அவன் கப்பலை பிடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தாள்.
இருவரும் உள்ளே திரும்பி ஜாக் போய்விட்டதாக மற்றவர்களுக்குச் சொன்னார்கள். அவர்கள் ஆயுதங்களை கீழே வைத்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு அனைத்து குழுவினரும் உணவகத்தில் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். இது போன்ற ஒன்று இனி நடக்காது என்பதை கிறிஸ்டோபரிடம் எப்படி உறுதிப்படுத்துவது என்று சேலா கேட்டாள். ரிச்சர்ட்டின் சில பதிவுகளை அவர்கள் மீண்டும் கேட்டனர். அதில் அவர் சொன்னார், பணிக்காக என்ன கெட்டது நடந்தாலும் உயிர் பிழைத்தவர்கள் மனிதர்கள் காப்பாற்றப்பட தகுதியானவர்கள் என்பதற்கு சாட்சி. குழுவினர் மீண்டும் ஒரு புதிய தளபதியை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் சேலாவை தேர்ந்தெடுத்தனர். அவள் ஒரு நாட்குறிப்பை பதிவு செய்தாள். அதிலிருந்து காலமெல்லாம் அவர்கள் எல்லாவற்றிற்கும் வாக்களிப்பார்கள் என்றும் அந்த நீல நிறத்தை குடிக்க மாட்டார்கள் என்றும் சொன்னாள். குழுவினர் கப்பலை சரி செய்வதையும் அமைதியாக ஒன்றாக வேலை செய்வதையும் தொடர்ந்தனர். காலம் செல்ல செல்ல சேலா கர்ப்பமாக இருந்தால். குழந்தை கிறிஸ்டோபருடையது. குழந்தை பிறந்தது. சில வருடங்களுக்கு பிறகு குழந்தை கப்பலில் ஓடி மற்ற குழந்தைகளுடன் சேர்வதை காணலாம். முதல் தலைமுறை வயதாகும்போது அந்த குழந்தைகள் கப்பலில் வளர்ந்தனர். பணி தொடங்கி 86 ஆண்டுகளுக்கு பிறகு ஹியூமானிட்டாஸ் கப்பல் விண்வெளியில் மிதந்து கிரகத்தில் இறங்குவதற்காக என்ஜின்களை செயல்படுத்தி வருவதை காணலாம். வயதான மற்றும் இளைய தலைமுறையினர் அந்நிய கிரகத்தில் தங்கள் புதிய வீட்டை பார்க்கிறார்கள். இங்கே நமது கதை நிற்கிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எனக்கு சொல்லுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்த மறக்காதீர்கள். விரைவில் உங்களை மீண்டும் சந்திப்போம். வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி.